Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி இருக்காங்க பாருங்கள். நம்ம ராகினி வந்துட்டு எவ்வளோ பெரிய கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. அப்பா சூப்பராக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அர்ஜுனுக்கு வந்துட்டு வயிறை வலிக்குது, அல்சர் வந்துருச்சான். அந்த ஒரே ஒரு நாள் ஒரு வேளை அந்த காரமாக அந்த சாப்பாடு கொடுத்தாரு பாருங்க, அதை சாப்பிட்டது அவருக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டு வயிறு புண்ணாயிடுச்சான், அல்சராக அப்படியே கத்துறாரு கிடந்து. உடனே ராகினி தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்துட்டு இது மாதிரி காரமான சாப்பாடு சாப்பிட்டதுல தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க உடனே ட்ரீட்மெண்ட் பக்கத்துலேயே தான் டாக்டர் தானே அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏதோ டேப்லெட் கொடுக்குறாங்க. அப்படியே அவங்க அம்மாலாம் அப்படியே கடந்து கத்துறாங்க, ஐயோ அர்ஜுனுக்கு ஏதோ ஆயிட்டுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டு நல்லபடியாக ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. எல்லாமே அந்த ரெண்டு பேரால் தான் வந்துச்சு அப்படிங்கிறாரு தண்டசோறு மாமா. உடனே யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னோடனே, நீங்கள் தான் யாருமே எனக்கு தெரியாது, கடத்துனவங்க யாருன்னே தெரியாது சொன்னீங்க, இப்போ ரெண்டு பேரும் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை கண்ணை கட்டியிருந்தாலும் ரெண்டு பேர் குரல் மட்டும் எனக்கு கேட்டுச்சு, அதை வச்சு தான் சொன்னேன்னு அப்படியே தண்டசோறு மாமா அப்படியே மழுப்பிடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இவங்களுக்கு டவுட்டு வந்துக்கிட்டே இருக்குது ராகினிக்கு, இவங்க ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து ராகினி வீட்லேயும் வந்து சொல்லிட்டாங்க நம்ம சரஸ்வதிக்கு இது, அவங்களுக்கு தான் அர்ஜுன்ட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கிறதுக்கு முடியாது, அவங்க உடனே ஒப்பிச்சிடணுமே பாடம் ஒப்பிக்கிற மாதிரி. வந்தவுடனே இது மாதிரி சொல்லிடுறாங்க, இது மாதிரி சரஸ்வதி அன்னைக்கு இது மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னோடனே உடனே அர்ஜுனுக்கும் தண்டசோர் மாமாவுக்கும் சந்தோஷம், பரவாயில்ல நம்மளை என்ன டார்ச்சர் பண்ணான் அதுக்கு வந்துட்டு பதிலுக்கு தண்டனை கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. உடனே அந்த தண்டசோறு மாமா இருக்கார், அவர் வாயில் சொல்கிறாரு பாருங்கங்க, ரெண்டு உயிரில் ஒரு உயிர் எங்கே, ரெண்டு உயிரும் போனால் கூட ஆச்சரியம் கிடையாது, போகட்டும் அப்படிங்கிறாரு. உடனே ராகினி வந்துட்டு, அண்ணா இது மாதிரிலாம் பேச உங்களுக்கு தான் இல்லை, எப்படி இது மாதிரிலாம் யோசிக்கிறீங்க, நானே எவ்வளோ கவலையில் இருக்கேன் தெரியுமா, அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் இன்றைக்கி நானும் என் குழந்தையும் உயிரோடு இருக்குன்னா தமிழ் அண்ணா தான் என்னை காப்பாற்றினாரு, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் அப்படி சாபம் விட்றீங்க அப்படின்னோடனே, உடனே அது இல்லைம்மா எங்களை வந்துட்டு அப்படி கஷ்டப்படுத்துனாங்க, உங்களை என்ன அவங்க கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்னோடனே அப்படியே அர்ஜுன் சமாளிச்சிடறாரு. இல்லை கம்பெனியில் வந்து கஷ்டம் கொடுத்தாங்களா அதனால் அவர் அப்படி சொல்லிட்டார், அதுக்காக அவங்க குழந்தையும் அவங்களும் சாகணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னோடனே, அது இல்லை அவர் கோவத்தில் ஏதோ சொல்லிட்டாரு விடுமா அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் மறுபடியும் ராகினிக்கு இதே டவுட்டாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமச்சிக்கிட்ட வந்து நம்ம தமிழ் சொல்லிட்டார், இந்த மாதிரி வந்துட்டு நமச்சி சொல்கிறாரு, தமிழ் உன் மூஞ்சில் ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, நீ ஹாஸ்பிட்டலில் சரஸ்வதியை கூட்டு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி முகமே சரியில்லை, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, என்கிட்ட மறைக்கிற, நீ சொல்லு அப்படின்னோடனே, இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற, எனக்கு கண்டுபிடிக்க தெரியும் பாவம், இத்தனை வருஷமாக உன் கூட இருக்க எனக்கு தெரியாதா, நீ என்னமோ ஒன்று நடந்திருக்கு மறைக்கிற சொல்லு அப்படின்னோடனே அப்படியே அழுதுறாரு, பாவமாக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு சரஸ்வதிக்கு இந்த பிரச்சனைன்னு ராகினி சொல்லியிருக்கா, ரெண்டு உயிரில் ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, நான் இந்த வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நான் பயந்ததே கிடையாது, ரொம்ப பயந்து போயிருக்கேன் அப்படின்னோடனே நமச்சி சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரசவ டயத்தில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ எல்லாருக்கும் நல்ல இதாக பண்ணியிருக்க, உன்னால் வாழ்ந்தவங்க தாண்டா அதிகம், நீ ஏன்ப்பா கவலைப்படுற, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னோடனே, இல்லைடா எந்த நேரத்துலையும் எது வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்குள்ளே சரஸ்வதிக்கு வளகாப்பு பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே, சரி அதை நம்ம இன்றைக்கே இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே சொல்கிறாரு, எனக்கு வந்துட்டு இது இவ்வளோத்துக்கும் காரணம் இந்த அர்ஜுன் தான், அர்ஜுன் வந்து ஜெயிலில் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ண வச்சே தான் சரஸ்வதிக்கு இந்த நிலமை வந்திருக்கு, எனக்கு இப்படியே போய் அவனை கொலை பண்ணி போட்டுடலாமான்னு வருது அப்படின்னு சொல்கிறாரு. இது அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதப்பா, நீ போய் அவனை கொலை பண்ணிட்டாக்கா சரஸ்வதிக்கு வந்த கஷ்டம் இல்லைன்னு போயிட போதா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளகாப்பு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க தமிழும் நமச்சியும் போகிறாங்க. இப்போ வீட்டில் போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வளகாப்பு பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. கோதை அம்மா வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது, 9வது மாதம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராகினி ஒரு அரிய கண்டுபிடிப்பு இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அர்ஜுனுக்கு இது மாதிரி பிரச்சனை, சரஸ்வதி அன்னைக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, ஆனால் அர்ஜுன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நம்மகிட்ட மறைக்கிறாரு, அவரை கடத்துனது வந்து தமிழ் அண்ணனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் இவர் என்கிட்ட மறைக்கிறாரு, இருக்கட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஆட்டோவில் தானே தப்பிச்சு வந்தார் அவர். அந்த ஆட்டோ ஸ்டேஷன் வரைக்கும் வந்தாங்க அந்த ஆட்டோ டிரைவரும். நான் தானே ஆன்லைனில் பே பண்ணேன், சரி ஓகே நம்ம அந்த ஆட்டோவுக்கு வந்துட்டு அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட விசாரித்தா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னா ஆட்டோ டிரைவர் உடனே வராரு இவங்களை பார்க்குறதுக்கு. இவங்களும் போகிறாங்க, ஒரு இடத்துல போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, அன்றைக்கி வந்து விரட்டிட்டு வந்தது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோடனே, எந்த இடத்துலேருந்து விரட்டிட்டு வந்தீங்க, அந்த இடத்துல என்னை கொண்டு போய் விட்றீங்களான்னு. இல்லைம்மா எனக்கு ஒரு வேறு ஒரு ரெகுலர் சவாரி ஒன்று இருக்குது, நான் போகணும், என்ன டீட்டெயில்னு சொல்லுங்கள் மட்டும் சொல்கிறேன்னா, யார் விரட்டிட்டு வந்தவங்க யாருன்னு தெரியுமா அப்படின்னோடனே உடனே ஃபோட்டோவை காட்டுறாங்க, தமிழ் ஃபோட்டோவை. உடனே வந்துட்டு அவர் ஆமாம் இவங்க தான் விரட்டிட்டு வந்து ஏதோ மிரட்டினாங்கம்மா, அவங்க ஸ்டேஷனில் கூட உன்ட்ட நின்று பேசிகிட்டு இருந்தாங்களே, இப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட பேசிகிட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே தமிழ் ஃபோட்டோவை காட்டணுன்னா ஆமான்றாரு. உடனே நம்ம ராகினி சும்மா இருப்பாங்களா? இந்த வீட்டில் வந்து இப்போ சரஸ்வதிக்கு வளகாப்பு பண்ணுறதை பற்றி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தமிழுக்கு வந்துட்டு இல்லை நீங்கள் உடனடியாக நம்ம பண்ணிடலாம், ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ எல்லாம் வளகாப்பு போடுறதுக்கு முன்னாடியே வந்து குறை மாதத்துலேயே குழந்த பிறந்துருது, சரஸ்வதிக்கு வேறு ஏற்கனவே வலி வந்திருக்கு, எந்த நேரத்தில் வேணாலும் பிரசவ வலி வரும்னு ராகினி சொல்லியிருக்கா, அதனால் நம்ம வளகாப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. அப்புறம் கோதையம்மாவும் சரி ஓகே நான் இந்த வாரத்திலே போயிட்டு ஜோசியர்கிட்ட போய் நல்ல நாள் குறிச்சிட்டு வரேன், நம்ம வளகாப்பு போட்டுடலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ராகினி வந்துடுறாங்க. ராகினி அப்படியே தம் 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 அவங்க தான் ஒன்றுனா ஒடியாந்துருவாங்களே. வந்தவொடனே ஆனால் கார்த்தி சொல்கிறாரு, வந்து நீ என்றைக்குமே நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு வரவே மாட்டியா, கத்திக்கிட்டு சண்டை போடுறதுக்கு தான் வருவியாங்கிறாரு. நடேசனும் சொல்கிறாரு, நீனும் அபசோகனமாக தான் உன் வாயில் வார்த்தை வருது அப்படின்னு. அவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நமச்சி சொல்கிறாரு ராகினிகிட்ட, வந்து சரஸ்வதிக்கு வளகாப்பு போட போகிறோம், உனக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லணும், நீனும் கரெக்டாக வந்துட்ட அப்படின்னா. ஆமாம் உங்கள் வீட்டில் மட்டும் நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்கட்டும், எங்கள் வீட்டில் மட்டும் கெட்டதாகவே நடந்துக்கிட்டு இருக்கட்டும், அதுதானே உங்கள் எண்ணம் அப்படின்னோடனே உடனே திட்டுறாங்க நடேசனும் கார்த்தியும் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னோடனே, இது மாதிரி வந்து அர்ஜுனுக்கு அங்கே உடம்பு சரியில்லை, கார சாப்பாடை வந்துட்டு சாப்பிட்டு அவருக்கு அல்சர் வந்துருச்சு, உடம்பு ஃபுல்லாக காயம், சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா. ஓ அப்படியா, அந்த இதுதான் நானும் நடக்கணும்னு நினச்சா நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. அப்போ நீ தான் கடத்துனியா அப்படின்னோடனே, ஆமாம் நான் தான் கடத்தினேன், இப்போ என்ன அதுக்கு அப்படின்னோடனே ராகினி வந்துட்டு நீலாம் ஒரு மனுஷனா நீலாம் அப்படின்னோடனே சரஸ்வதிக்கு கோவம் வந்துடுது. ராகினி என்ன அவரை பார்த்து அப்படி பேசுகிற, உனக்காக அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காருன்னா, நல்லது பண்ணிவிட்டு இது மாதிரிலாம் பண்ணாக்கா மறைஞ்சிடும்னு நினைக்கிறாரா, அர்ஜுனை கடத்தி வச்சது நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஆமாம் நான் தான் கடத்தி வச்சேன், ஒரு நாள் கார சாப்பாடு சாப்பிட்டது உன் புருஷனுக்கு வந்துட்டு அவ்வளோது அல்சர் வந்துருச்சுங்கிறியே, ஜெயிலுக்குள்ளே ஒரு மாசமாக இருக்கிற பொண்ணுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்க சொல்லி லஞ்சம் கொடுத்துருக்கானே, என் சரஸ்வதிக்கு இன்றைக்கி என்ன நிலமைங்கிறது உனக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியில்லை. இங்கே வந்து உனக்கு இப்போ உனக்கு வந்தோடனே உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க அதிர்ச்சியாக. தமிழ் உடனே வந்துட்டு ராகினியை வந்துட்டு அப்படியே கேட்குறாரு, உனக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை அர்ஜுனுக்கு வந்து ஒரு நாள் அல்சர் வந்துருச்சுன்னு இவ்வளோ கத்திரியே, மாசமாக இருக்கிற பொண்ணை வந்து உன் புருஷன் டார்ச்சர் பண்ண வச்சு இன்றைக்கி என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது, சரஸ்வதிக்கு என்ன சூழ்நிலைங்கிறது உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே பேசுறியான்னு சொல்லி கேட்குறாருல. எல்லாருக்குமே டவுட் வந்துடுது. அப்போ என்ன சூழ்நிலை சரஸ்வதிக்கு, சரஸ்வதிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க நம்ம தமிழும் சரஸ்வதியும். தமிழும் சரஸ்வதியும் ஏதோ நாடகம் முடிய போகுதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இன்னமும் வந்து என்னன்னு கேட்டாக்கா அர்ஜுனை பற்றி ராகினிக்கு தெரியல. இப்போ அந்த வீடியோவை போட்டு காட்டணும் ராகினிக்கிட்ட, உன் புருஷன் பண்ணதெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி போட்டு காட்டணும். அப்போ கூட அவங்க நம்ப மாட்டாங்கங்க. அப்போ கூட என்ன சொல்லுவாங்க, என் புருஷனே ஓடி போய் ஒளிஞ்சதாகவே இருக்கட்டும், நீ என்னத்துக்கு அடைச்சி வச்சேன்னு கேட்பாங்க. அதை தான் சொல்லுவாங்க. அப்புறம் சாபம் விடுவாங்க, நீ பண்ணினத்துக்கு தான் உன் பொண்டாட்டிக்கு இப்படி இருக்குது, அதனால தான் உனக்கு கஷ்டம் கொடுக்குறாரு கடவுளும்பாங்க. பாருங்கள் நாளைக்கு அந்த டைலாக்லாம் நாளைக்கு பேசுவாங்க பாருங்கள், அதெல்லாம் நடக்கும். அப்புறம் மறுபடியும் அர்ஜுன் வந்துட்டு தமிழை வழி மறைச்சி எங்களை என்ன நான் டார்ச்சர் பண்ணேன், அதுக்கு தான் கடவுள் உனக்கு பதிலுக்கு எப்படி கொடுத்துட்டாரு பார்த்தியா, உன் பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் மறைச்சி பேசுவார். இதெல்லாமே நடக்கும் பாருங்கள். ஐயோ கடவுளே, ராகினி கண்டுபிடிச்சாங்களே, அர்ஜுன் இவ்வளோ இதுவும் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கார். அர்ஜுன் குடும்பம் கூடி கூடி போய் நின்று பேசிக்குது. ஒரு நாளாக தான் அதை கண்டுபிடிச்சிருப்பாங்களா? இவ்வளோ பேர் நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அம்மாலேருந்து அண்ணனுங்க அண்ணிங்க எல்லாருமே சொல்கிறாங்க அர்ஜுன் தப்பானவர்னு. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிப்போம். இவங்க என்ன தான் பேசுகிறாங்க, கூடி கூடி நின்று பேசிகிட்டு இருக்காங்கல்ல, ஒரு நாளாவது அதை நோட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க நோட் பண்ணியிருப்பாங்களா? அதை ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்களா? இன்றைக்கி அவங்க புருஷனுக்கு வந்துட்டு வயிறு வலி வந்துருச்சு, அவங்க புருஷனை வந்துட்டு கடத்துனது யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னு அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ டென்ஷனாக வந்து கண்டுபிடிக்கிறாங்களே. அப்போ இவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்துட்டு அந்த வீட்டில் நல்லவர் வேஷம் போட்டு உட்காந்துருக்காங்களே, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியுதா? அப்போ அர்ஜுனுக்கு ஒன்றுனா ஓடி ஓடி கண்டுபிடிப்பாங்க.
ஆனால் வந்து தமிழ் விஷயத்தில் தமிழ் மேலே எப்போ பழிய தூக்கி போடலான்னு நிற்கிறாங்க. இப்போ கூட பாருங்களேன், நேராக இப்போ தமிழ் வந்து ஒத்துக்கிட்டார்ல, நான் தான் பண்ணேன்னு. இப்போ நேராக போவாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அவர் தான் தமிழ் தான் எங்கள் அண்ணனை வந்து, எங்கள் அண்ணன் தான் வந்து என் புருஷனை கடத்தியிருக்காரு, என்ன அவர் வாயிலேருந்தே ஒத்துக்கிட்டாரு, நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்கம்பாங்க. போய் அதை தான் சொல்லுவாங்க பாருங்கள். ஐயோ அதெல்லாம் திருந்தாது, ராகினி என்றைக்கும் திருந்த மாட்டாங்க. அது வந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.